வணக்கம் நண்பர்களே. நேற்று முன்தினம் இரவு ஒரு 8 மணி அளவில், 8-9 மணி அளவில் சிவகாசியில் கார்த்திக் என்கிற இளைஞர் 3 பேர் கொண்ட கும்பலால் கொடூரமான முறையில் நடு ரோட்டில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது அப்பட்டமான ஆணவ படுகொலையாகும். கார்த்திக் என்கிற இளைஞர் அவர் ஆசாரி சமூகத்தைச் சேர்ந்தவர். நந்தினி என்று சொல்லக்கூடிய ஒரு தேவர் சமூகத்தைச் சேர்ந்த பொண்ணை வந்து அவர் காதலிச்சு கடந்த வருடம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி மதுரை பசுமலையில் ஒரு பிள்ளையார் கோவிலில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அன்றைய தினமே கார்த்திக்கு அப்பா அம்மா கிடையாது. ரெண்டு பேர் பெற்றோர் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. தாத்தா பாட்டியுடைய வளர்ப்பில் தான் அவர் வசித்து வர்றார். கார்த்திக்குடைய பெரியமாவும் இருப்பாங்க இல்லையா, அவங்க பெரியமாவும் இறந்து போயிட்டாங்க. பெரியமா பெரியப்பா இறந்து போயிட்டாங்க. அந்த பையன் ஒருத்தன் இருக்கிறான், தம்பி முறை கார்த்திக்கு. அவனுக்கு 22 வயசு, கார்த்திக்கு 28 வயசு. அன்றைய தினம் போன வருஷம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி கல்யாணம் பண்ண அன்னைக்கு ரெண்டு பேரும் ஊரை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அந்த நந்தினுடைய 2 சகோதரர்களும் டாட்டா சுமோ எடுத்துகிட்டு போய் அவங்க தம்பியை பிடிச்சி அடித்து டாட்டா சுமோவில் கடத்திட்டு போய் ஒரு காட்டில் வச்சு மிரட்டிருக்காங்க. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு, உன் அண்ணன் எங்கே இருக்கிறான், இல்லாட்டினா உன்னை கொன்னுடுவோம் என்ற மாதிரி மிரட்டியிருக்கிறாங்க. இதுக்கடையில் நந்தினுடைய அப்பா ஏதாச்சும் அவங்க பசங்களுக்கு ஃபோன் பண்ண இந்த விஷயத்த சொன்ன உடனே இல்லை இல்லை அவனை விட்டுரு, அவனை கொண்டு போய் திருத்தங்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருங்க, அண்ணங்காரன் பண்ணதுக்கு தம்பி என்ன பண்ணுவான்ன்ற மாதிரி அவங்க அப்பா அறிவுரை பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த பையனை கொண்டு போய் திருத்தங்கல் போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருக்கிறாங்க. திருத்தங்கல் போலீஸும் வந்து அவங்க எச்சரிச்சிருக்கிறாங்க, நீங்களாம் வந்து பையனை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் எச்சரித்தது மட்டும் இல்லாமல் இந்த பையனையும் கூப்பிட்டு யாராவது கூப்பிட்டானா 1 மணிக்கு போவியா காட்டு பக்கம் அப்படின்னு சொல்லி போலீஸும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவனுக்கு அறிவுரை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் சிவகாசியில் வேலை பார்க்குது. அவன் வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குறான். டிப்ளமோ இன்ஜினியரிங் முடித்த பையன். அந்த பையன் நல்ல பையன் அப்படின்றதான் எல்லாருமே ரொம்ப அன்பான பையன் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிற அந்த ஓனரும் ரொம்ப சொல்கிறார், அவனை மாதிரி ஒரு தங்கமான பையனை பார்க்க முடியாதுன்றார். ஆனாலும் தொடர்ச்சியாக வந்து அந்த பையனுக்கு இவங்க அண்ணங்காரங்க ரெண்டு பேரும், நந்தினியுடைய அண்ணனுக்கு ரெண்டு பேரும் ஃபோன் போட்டு உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லி கடுமையாக மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கானுங்க. இந்த நிலையில தான் ஒய்ஃபை கூப்பிட்றதுக்காக 2 நாளைக்கு முன்னாடி அந்த பையன் வந்து ஒர்க் ஷாப்பில் இருந்து டூ வீலரில் அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறான்.
சிவா என்ற வந்து ஒருத்தன் வந்து அவன் பைக்கில் மோதிருக்கான். அவன் தடுமாறி கீழே விழும்போது அங்கே ரெண்டு அண்ணங்க நின்றுருக்கானுங்க அருவா வச்சுக்கிட்டு. இந்த 3 பேர் சேர்ந்துக்கிட்டு அருவா தூக்கிட்டு வெட்ட வரும்போது இந்த ஓடி போய் நந்தினியுடைய கையை பிடிச்சிட்டு வாத்த ஓடிடலான்னு சொல்லி ஓடி இருக்கான். ஆனாலும் விரட்டி பிடிச்சி 3 பேர் அருவாளால் வெட்டி கொடூரமான முறையில் படுகொலை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நேற்று போய் இந்த டீம் பார்க்கும்போது அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த நந்தினி இப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய சகோதரிகள் இருப்பாங்களா, அக்காக்கள் 2 பேர், அவங்க கூட தான் அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, என் புருஷன் செத்து போயிட்டான், வெட்டினது எங்கள் அண்ணங்க, நான் எப்படி கேஸ் நடத்தி என்ன பண்ண போகிறேன், நானும் என் புருஷனோட மேலே போக போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க விரக்தியில் பேசினாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகிட்ட பேசி அந்த பொண்ணுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுங்கன்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு வந்திருக்கிறோம் ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த பையன் இருக்கான் பாருங்க, கொலை செய்யப்பட்ட கார்த்திக்குடைய, அவனுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அவங்க தாத்தா பாட்டிகிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஏற்கனவே காது கேட்காது, கண்ணு தெரியாது, இந்த கேஸை எதுக்கு சார் நாங்கள் நடத்தணும், எங்களுக்கு நடத்தவும் தெரியாது, எங்களுக்கு யாருமே கிடையாது, எங்களுக்கு கேஸ் நடத்த விருப்பமும் இல்லை, அதனால் தயவுசெய்து எங்களை வற்புறுத்தாதீங்க, கடவுள் பார்த்துக்குவான் அப்படின்ற மாதிரி அவங்க தாத்தா பாட்டி சொல்கிறாங்க. ஒரு ஆணவ கொலை நடக்குது, பட்டியல் சாதியில் தலித் சமூகத்தில் ஆணவ கொலை நடக்குது அப்படின்னாக்க, நம்ம பார்த்த இந்த வரலாறுல அது கோகுல்ராஜ் ஆணவ படுகொலையாக இருக்கலாம், சங்கர் ஆணவ படுகொலையாக இருக்கலாம், பல ஆணவ படுகொலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாடே போய் திரண்டு நம்ம நிற்போம், எல்லா இயக்கங்களுமே வந்து போராடுவோம், களத்தில் போய் நின்று வீரமிக்க போராடுவோம். ஆனால் கார்த்திக்குடைய ஆணவ படுகொலையில் பார்க்குறேன், ஒரு 10 பேர் கூட இல்லை. அவங்க எல்லாம் யாருன்னு இருக்கக்கூடிய அந்த 10 பேரும் யாருன்னா, அவங்க கூட வேலை செய்கிற, அந்த ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிற தொழிலாளர்கள், அந்த முதலாளி. சிவில் சமூகத்திலிருந்து ஒருத்தவங்க போய் நின்று அது என்னன்றது பார்க்கல. இப்போ என்னன்னா, விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என்ன சொல்றாருன்னா, இது ஆணவ கொலை இல்லை அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆணவ கொலைக்கு ஜாதி மட்டும் காரணம் அல்ல, 14 காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் இல்லை, 2 காரணம் இல்லை, 14 காரணங்கள் இருக்கு. ஸ்டேட்டஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பொருளாதாரம் இருக்கு, மதம் இருக்கு, பேட்ரியாக்கி இருக்கு, ஆணாதிக்கம் என்கிற அந்த திமிர் இருக்கு, பாலினம் இருக்கு, பாலினத்தில் எல்பிஜிடி கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு, எத்தனிக் மைனாரிட்டி இருக்கு, பூர்வகுடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நிறைய காரணங்கள் ஆணவ கொலைகள் இருக்கு. இன்டர்நேஷனல் லெவலில் அப்படிதான் ஒரு பிராடா பார்க்குறாங்க. காஸ்ட் பேஸ்ட் ஆணவ கொலை மட்டும் இங்கே நடக்கல.
அப்ப இது வந்து ஜாதி ரீதியான ஆணவ கொலையா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுமா? அப்ப ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இன்டர் காஸ்ட் அப்படின்றது லீகலா ஃப்ரேம் பண்றது எஸ்சி பிசி இல்லாட்டினா எஸ்சி எஃப்சி, இதுதான் வந்து லீகல் ஃப்ரேம் ஒர்க்ல நம்ம இன்டர் காஸ்ட்னு சொல்றோம். இதுதான் லீகல் ஃப்ரேம் ஒர்க். ஆனா நம்மளுடைய கருத்துகள் என்ன சொல்றோம், ஒவ்வொரு ஜாதியும் மாறி கல்யாணம் பண்ணா கூட அது சாதி மறுப்புன்னு தான் சொல்றோம். ஆனா இது என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து சரி ஜாதி ரீதியான ஆணவ கொலை இல்லைன்னு அவர் வாதத்தை கூட வச்சுக்கோ, இது ஆணவ கொலை தானே, இது வந்து அந்த பொண்ணு வந்து அந்த கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர்ல தெளிவா சொல்லுது, காஸ்ட்டை மென்ஷன் பண்ணுது, எங்க பொண்ணை நீ கல்யாணம் பண்ணுவியான்னு சொல்லி தான் வெட்டினா, ஆனா இந்த ஜாதி அவர் இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி தான் அந்த பொண்ணு சொல்லுது. சரி பிசிக்குள்ள நடந்தா அது வராதானாக்கா அப்ப வந்து வருது இல்ல, ஏன் என் தங்கச்சி நீ எப்படி கல்யாணம் பண்ணலாம்? அப்போ ஒரு பொம்பளோட உடம்ப அவன் எப்படி பார்க்கறான்னா சாதியினுடைய தூய்மை நிறுவனமா பார்க்கறான், காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷனா பார்க்கறான். என் ஜாதிக்கார பொண்ணுக்கு, என் பொண்ணுக்கு, என் மகளுக்கு, என் தங்கச்சிக்கு, என் அக்காவுக்கு என் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாற்றப்படுது என்கிற ஒரு மித்து ஆண்டு ஆண்டு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய வடிவம் தான் இது. லதா சிங் வெர்சஸ் யூபி என்கிற வழக்கில் அவங்க சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுடைய திருமணம் செய்கிற உரிமையில யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாது, அதுதான் வந்து சொல்லப்படுது. திருமணம் செய்யக்கூடிய உரிமையில யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாது, அதுதான் ஆணவ கொலைன்றான். அவரோட பர்சனல் சாய்ஸ். நந்தினி அந்த சாய்ஸை தேர்ந்தெடுத்தாங்கன்றதுக்காக தான் இந்த படுகொலை நடந்திருக்கு. இன்னும் ரெண்டு வழக்கு இருக்கு, ஆஷா ரஞ்சன் வெர்சஸ் பீகார், இன்னொரு வழக்கும் இருக்கு, விகேஷ் யாதவ் வெர்சஸ் யூபி. இந்த ரெண்டு வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, இந்து திருமண சட்டம் சாதி மறுப்பு திருமண சட்டத்துக்கு எதிரானது இல்லைன்றாங்க. 1857 கொண்டு வரப்பட்ட ஹிந்து மேரேஜ் ஆக்ட் ரொம்ப கிளியரா இருக்கு, இதெல்லாம் சொல்லப்படுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ்க்கு என்னன்னா ஆணவ கொலைனா என்னன்றது தெரியல. எஸ்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுனால இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் அதை அச்சப்படுறாங்க. இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் கப்புள் அதனால மரணம் அடைஞ்சு போச்சுன்ற மாதிரி எழுதுறாங்க தவிர யாரும் ஓப்பனாக இது வந்து ஒரு புருட்டல் ஹானர் கில்லிங்ன்றது வந்து யாரும் மென்ஷன் பண்ண முடியல. ஏன்னா ஸ்டேட்டுடைய டிசிஷன் இப்படிதான் இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை என்றார், தனிச்சட்டம் தேவையில்லை என்றார். 2022 செப்டம்பர் மாதம் நான் முதலமைச்சரை நேரடியாக பார்த்து ஒரு டிராஃப்டர் கையில் கொடுத்துட்டு வரேன். கிட்டத்தட்ட 16 ஸ்டேட்ல உட்காந்து இந்த சட்டத்தை எழுதணும். நான் தான் தலைமையேற்றேன். டெல்லி, யூபி, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, ஒரிசா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இது மாதிரி வெவ்வேறு மாவட்டங்களில் உட்காந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் மினிமம் 60 பேர் உட்கார்ந்தோம் இது எழுதுறதுக்கு.
இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது வந்து நிறைய பேர் உட்காந்து எழுதணும். 2 கூட்டம் நடத்தணும். ஒரு கூட்டத்தில் கிட்டத்தட்ட 250 பேர் இருந்தாங்க, இன்னொரு கூட்டத்தில் ஒரு 70 பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 600 700 மேலே பல்வேறு நபர்கள், அதில் ரிசர்ச் ஸ்காலர் இருக்காங்க, ப்ரொஃபஸர் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மெம்பர் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க. எல்லாம் எழுதி தான் நான் போய் கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுத்தேன். அவர் அது என்ன ஒன்றுமே அவர் மூவ் பண்ணலைன்னு வைங்க. இப்போ இந்த வழக்கு இருக்குல்ல, கார்த்திக் வழக்கு இருக்குல்ல, இது வந்து ஒரு விதமான என்ன சொல்றது, இந்த வழக்கே இப்போ அனாதை வழக்கா இருக்கு. யார் கேஸ் நடத்துவா? கேஸ் யார் நடத்துவா? ஒரு வழக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். வழக்கில் பொண்ணு அவர் கேஸ் நடத்துற மாதிரி மனநிலை இல்லை, பையனோட குடும்பத்தினர் யாரும் இல்லை, அவங்களும் கேஸை வந்து நடத்துறதுக்கு மாதிரி இல்லை. இந்த கேஸே இப்போ அனாதை கேஸா இருக்கு. ஒரு தேர்ட் பார்ட்டி போய் உள்ளே நடத்த முடியாது, லீகலாக சிக்கல் இருக்கு. அப்ப ஸ்டேட்டு தான் ஒரு பார்ட்டியா இருந்து என்ன பண்ணுவாங்க, வாதியா இருந்து இந்த கேஸ் நடத்தணும். ஸ்டேட்டுக்கு என்ன அக்கறை இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த எல்லாம் இதுல சிக்கல் இருக்கு. அதனால ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுங்க. இப்ப இதுவரை இந்த கேஸோட 9 ஆணவ கொலை 2024 இந்த கடந்த 6-7 மாசத்துல 9 இது நடந்திருக்கு. எங்களுக்கு தெரிஞ்சு, எவிடன்ஸ் அமைப்புக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஆணவ கொலை நடந்திருக்கு. எங்களுக்கு தெரியாத பல ஆணவ கொலை நடக்கும். ஆனா நம்ம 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 சொல்ற அந்த பேட்ரியாக்கெல்லாம் சேர்த்து நிறைய வரும். நம்ம காஸ்ட் ரீதியான ஆணவ கொலை மட்டும் இல்லை, பெண்களை வந்து கணவன்மார்கள் மனைவிமார்கள் மீது சந்தேகப்பட்டு கொல்ற வழக்கே கிட்டத்தட்ட 120 கேஸ் வருது பெர் இயர். அதெல்லாம் ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹானர் கில்லிங்காக தான் வரும். அது பேட்ரியார்க் மைண்ட் செட்டில் நடத்தப்படுற ஆணவ கொலையாக தான் பார்க்கணும் இது. ஸோ இப்போ ஒரு பக்கம் ஆணவ கொலை சட்டம் ஏற்றுன்னு போராடிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் இதெல்லாம் ஆணவ கொலை இல்லைன்ற அளவுக்கு தான் ஹையர் அபிஷியல் ஐபிசி அதிகாரிகள் சொல்ற போக்கு இருக்கு பாருங்க. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு இருக்கு. நேஷனல் லா கமிஷன் 2012 கொடுத்த ஒரு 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 டிராஃப்ட் இருக்கு, unlawful assembly interference with freedom of matrimonial alliance இருக்கு. அதுலயும் திருமணம் சம்பந்தப்பட்டதான் சொல்ல வராங்க. அந்த காஸ்ட்ன்றதெல்லாம் ரொம்ப அவங்க சொல்ல, அது சாய்ஸ், என்னுடைய திருமணம் பண்ணிக்கொள்கிற உரிமையில குறுக்கிடுன்றதான் இதை நம்ம பார்க்கணும். நீங்க என்ன, நம்ம ஏற்கனவே ஒரு டெஃபினேஷன் இது கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு 25 வருஷம் ஆச்சு இந்த ஃபீல்டில். நம்ம எல்லாரும் காதலுக்கு வந்து சாதி தடையா இருக்குன்னு சொல்றோம் பாருங்க, அது பொய். காதலுக்கெல்லாம் சாதி தடையே கிடையாது, சாதிக்கு தான் காதல் தடையா இருக்கு. சாதியை வந்து காதல் உடைக்குது. அதுக்காக தான் வந்து அவன் என்ன பண்றானாக்க இந்த வேலையை பண்றான். ஒன்று. இரண்டு வந்து என்ன இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு, நான் ஏன் கொலை பண்றான்? ஒரு பொண்ணு வந்து தன்னை மீறி போய் கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது அப்ப அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, தன்னுடைய கௌரவம் போயிடுச்சு, தன்னுடைய மானம் போயிடுச்சு, ஜாதி மானம் போயிடுச்சு, குடும்ப மானம் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கொலையை செய்ததன் மூலம் அதை மீட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களே நினச்சிக்கிறானுங்க. இது பெரிய ஒரு மித்து, ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு அயோக்கியத்தனம் இது. எனக்கு இந்த வழக்கில் நான் ஒரு தலித் ஆக்டிவிஸ்ட்டு, இது எனக்கு என்ன ரொம்ப எல்லார் மேலே தான் இது ஒரு கிரிட்டிசைஸ் பண்றோம் நம்ம. இப்போ நம்ம ஒரு வழக்கில் நம்ம போய் நிற்கிறோம்ல, அது மாற்று சமூகம்னா ஏன் அந்த குரல் பெருசா வரமாட்டேதுன்னு எனக்கு புரியலங்க. யாரும் போய் நிக்கலன்றது எவ்வளவு பெரிய சோகம் பாருங்க. சில ஆணவ கொலைகளுக்கு நம்ம வந்து இன்னைக்கு இப்ப பேசுறோம் இல்லையா? இப்ப சுவாதி படுகொலை அப்ப வந்து உலகமே பேசிச்சு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல. நந்தினி படுகொலையில வந்து யாரும் கண்டுக்கல. ஏன்னா அது ஒரு சேரி பொண்ணு, கருப்பு பொண்ணு, கருப்பு நிறம் தோல், அது ஒரு பறையர் பொண்ணு, அது எங்கேயாவது ஒரு இடத்துல ரேப் பண்ணி கொல்லப்படும் போது ஒரு நாயும் போல எட்டி பார்க்கல, காக்கா கூட எட்டி பார்க்கல. ஆனால் இதுவே சுவாதி கொல்லப்பட்ட போது நம்ம தமிழ்நாடு முழுக்க கொந்தளிச்சது. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் வீட்டுக்கு போனாரு, அமைச்சர்கள் வீட்டுக்கு போனாங்க, டிஜிபி போனாரு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து சுவமூட்டோ எடுத்து கேஸ் நடத்தினாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து எல்லா பத்திரிகையும் தலைப்பு செய்தியா வந்துச்சு. அப்ப என்ன பார்க்கின்றோம், ஒரு விஷயம், நம்ம இன்ஃபோசிஸ்ல வேலை பார்த்தா தோல் சிகப்பா இருந்தா, மேட்டுக்குடியா இருந்தா, சென்னையா இருந்தா, டெல்லியா இருந்தா, மும்பையா இருந்தா குரல் கொடுக்கறது வேற. அதுவே வந்து கிராமப்புறமா இருந்தா, ஏழையா இருந்தா, அந்த ஏழையிலேயே வந்து கருப்பு தோலா இருந்தா அதுலேயும் வந்து அவ சேரிக்கார பொண்ணா இருந்தா குரல் கொடுக்கறது இல்லை. இப்படி கிரிட்டிசைசேஷன் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதே அது ஒரு பக்கம். ஆனால் இந்த பொலிட்டிக்கல் வாய்ஸ், நீதிக்கான குரல்ங்கிற போது அட்லீஸ்ட் ஒரு தலித்துகள் பாதிக்கப்படும் போது கூட நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ற நாம, ஒரு பையன் அது எந்த சமூகமா இருந்துட்டு போறான், அப்பட்டமான இது ஒரு புருட்டல் மர்டர் இருக்கு. ஆனா அங்க எவனும் போய் எட்டி பார்க்கலன்றது கேவலம், சிவில் சமூகத்தினுடைய தோல்வியை நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். இந்த நிலையில மு க ஸ்டாலின் சொல்றாரு, முதலமைச்சர் சொல்றாரு, இங்க வந்து தேவையில்லைன்றாரு. ஆளுங்கட்சியா இருக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறாரு. அவர்கிட்ட போய் நாங்க இதுவே வந்து ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவைன்றதை கனிமொழி வந்து சட்ட இதுல பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க, திருச்சி சிவா பேசியிருக்காரு, திமுக எம்பிக்கள் பேசியிருக்காங்க. நான் டெல்லியில போய் 45 எம்பிக்கள் தனித்தனியாக மீட் பண்ணிட்டு வந்தேன். இந்த டிராஃப்டை கையில கொடுத்து இது பார்லிமெண்ட்ல இது பேசுங்கன்ற மாதிரி ஒவ்வொரு எம்பியும் தனித்தனியாக பார்த்து 45 எம்பியை பார்த்து தனியாக கொடுத்துட்டு வந்தோம்.
இப்போ நாங்கள் உருவாக்குற அந்த அந்த டிராஃப்ட் கூட எல்லா லாங்குவேஜ்லையுமே மொழிபெயர்த்து வச்சிருக்கேன் நான். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் இருக்குது, கன்னடம் இருக்குது, தெலுங்கு, ஹிந்தி, ஒரியா, அட்லீஸ்ட் 8-9 லாங்குவேஜில் வச்சுருக்கோம். அந்த இது குஜராத்தி, அங்கேயும் போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் கொடுத்து ப்ரெஷர் ஏற்படுத்தணும். இவங்க எல்லாமே ஒரு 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 பொய்யான ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இதில் என்ன நடக்குதுன்னா எவ்வளவு ஃப்ராடு தனம் பண்றாங்கன்றது நல்லா புரிஞ்சுக்கணும். லாஸ்ட் இயர் 2023 பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி கொஸ்டின் ஹவர்ஸ்ல லோக்சபால ஒரு தகவல் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் 2017 2021 வரை 5 ஆண்டுகளில் 3 ஆணவ கொலை நடந்திருக்கிறதா சொல்றாங்க. நாங்கள் அந்த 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 சமயத்தில் எங்களுடைய ஆய்விலே கிட்டத்தட்ட நாங்கள் 40 எடுத்து வச்சிருக்கிறோம். நான் பேசுறது காஸ்ட் பேஸ்ட் ஆணவ கொலை மட்டுமே எடுத்து வச்சிருக்கோம், அவ்வளோ எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் 3 ஆணவ கொலை தான் இருக்காங்க. அவங்க நேஷனல் லெவலில் என்ன சொல்றாங்கனாக்க, வருஷத்துக்கு தேசிய அளவில் புள்ளி விவரங்களை சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 32, 25 தான் புள்ளி விவரம் கொடுக்குறாங்க. ஆனால் இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய அனைத்து ரிப்போர்ட்டுமே, இது ஆம்னஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை எம்ஆர்ஜி ரிப்போர்ட்டாக இருக்கலாம், எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பெர் இயர், சாரி இந்தியாவில் பெர் இயர் 1000ன்றாங்க. இன்னைக்கு நீங்கள் ஆணவ கொலை எடுத்து இந்தியான்னு போடுங்க, அது வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அலாமிங் ஸ்டேட்டாக இருக்கு. தமிழ்நாடு ரிப்போர்ட் தான் அதிகமாக ரிப்போர்ட் ஆகிருக்கு. இந்தியாவில் நீங்கள் India honour killing, Tamil Nadu honour killing போடுங்க, தமிழ்நாடு ரிப்போர்ட் தான் அதிகமாக இருக்கு. இது தொடர்ச்சியாக நம்ம இதை வந்து நம்ம 2012லேருந்து அந்த அந்த வார்த்தையை நம்ம தான் காயின் பண்ணி இது வெளியிட்டுட்டு வரோம். எவிடன்ஸுடைய பல ரிப்போர்ட்ஸ் வந்து பல யூனிவர்சிட்டிலேயே அது வந்து டிஸ்கஷன் எடுக்கப்பட்டிருக்கு, யூஎன்ல டிஸ்கஷன் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரியல. எவிடன்ஸ் ரிப்போர்ட் எடுத்துட்டு 2019 சென்னை உயர்நீதிமன்றம் சோமோட்டோ எடுத்து ஆணவ கொலை ஏன் கட்டுப்படுத்தல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு தெரியல. அப்ப மட்டும் கொந்தளிச்சாரு. கௌசல்யா வழக்கில் நம்ம எடுத்துக்கிட்டாக்க, கௌசல்யா வழக்கில் A1 விடுவிக்கப்படுறார் சின்னசாமி. 2020 ஜூன் மாசம் 22ஆம் தேதி A1 குற்றவாளி விடுவிக்கப்படுறார். அப்ப ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர். அவர் சொல்றாரு, கௌசல்யா கவலைப்படாதீங்க, நாங்க உங்களோட இருந்து கேஸ் எடுத்து நடத்துவோம் அப்படின்னாரு. 2020 எதிர்கட்சியா இருக்கும்போது. அடுத்த வருஷமா சிஎம் ஆயிட்டாரு. இது வரங்க சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் எடுக்கப்படல. 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷமா அந்த கேஸ் எடுக்கப்படல.
சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் டாக்குமெண்ட்டை கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கல. எவிடன்ஸ் தான் நாங்கள் தான் கலெக்ட் பண்ணி டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்தோம். கிட்டத்தட்ட 5000 பக்கம் தமிழ்லேருந்து ஆங்கில மொழிபெயர்த்து அதை கொண்டு போய் ஒவ்வொரு பேப்பராக கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இவருக்கு கூலாக உட்காந்துட்டு ஒன்றும் தேவையில்லை தேவையில்லைன்றாரு. இப்போ பாருங்க, இந்த கேஸ் எவன் நடத்துவான்? கார்த்திக் கேஸ் எவன் நடத்துவான்? ஒரு விதத்தில் தலித் வாய்ஸ் கூட பொலிட்டிசைஸ் பண்ணிப்பட்டு பெருசாக இருக்குங்க. இவங்கெல்லாம் யார்? மைனாரிட்டியாக இருக்காங்க, பரிதாபமாக இருக்கு இந்த ஆசாரி சமூகம். எப்படி இவ்வளவு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல? சிபிஎம் ஆஃபீஸில் போய் இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணாங்கன்னு சொல்லி அடிச்சாங்கல்ல, ஒரு குரூப் போய் அடிச்சான் சிபிஎம் ஆஃபீஸே நெல்லையில். இன்டர் காஸ்ட் மேரேஜ் கப்பலுக்குன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ப்ரொடெக்ஷன் செல் இருக்கணுன்றது high court order. ஆயுதாள department, police department, social welfare department, 3 டிபார்ட்மெண்ட்டும் இணைந்து அவர்களை பாதுகாப்பதற்கென்று ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மையம் இருக்கணும். திருநெல்வேலியில் இல்லை, அதனால சிபிஎம் ஆஃபீஸ்க்கு போறாங்க. இது யார் மேல உள்ள தப்பு? ஸ்டேட்டை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கல. நீ ஒழுங்கா இருந்திருந்தா மையம் வச்சிருந்தா அவங்க ஏன் போக போறாங்க? 2018 சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, சக்தி வாகினி கேஸ்ல சொல்றாங்க, இது மாதிரி ஆணவ கொலைக்குன்னு தனிச்சட்டம் ஏற்றுங்க, அதுவரை நான் கொடுக்குற 20 கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. இந்த 20 கைட்லைன்ஸ் என்னன்னாக்கா அதுல வந்து சொல்றது முக்கியமானது என்னன்னாக்கா, இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கு த்ரெட் இருக்குன்னு யாரும் புகார் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சென்ஸ் பண்ணி நீங்களாவே போய் அதை வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்லாம் சட்டத்தில் இருக்கு. ஆனா இங்க புகார் கொடுத்தாலும் பிரிச்சு விடுறானுங்க ஸ்டேஷன்ல. அதனுடைய விளைவு தான் விருதுநகர் மாவட்ட எஸ்பி சொல்றாரு, இது ஆணவ கொலை இல்லைன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. லா என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சிக்கு ஹானர் கில்லிங் பத்தி ஒரு ட்ரைனிங் கொடுக்கணுன்றது சக்தி வாகினி கேஸ்னுடைய 20 கைட்லைன்ஸ்ல லாஸ்ட் சாப்டர் சொல்லப்படுது. ஒரு ட்ரைனிங்கும் கிடையாது. அதனால அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். ஒரு பக்கம் அவர் இது ஆணவ கொலையில வராதுன்றாரு, கேஸும் இன்னைக்கு அனாதை கேஸா கிடக்கு. ஸ்டேட் எடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்ப சில நேரங்களில் கேஸ் நிறுத்தப்படலைன்னா இப்ப ஆக்ட்ல வந்து ஒரு அமைப்பு கையிலே கொடுங்க. தமிழ்நாடு வந்து ஒரு அலாமிங் ஆணவ கொலை நடக்கக்கூடிய மாநிலமாக அது இருந்துகிட்டு தான் இருக்கு. நான் ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்றேன். இப்ப இந்த வழக்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நம்ம எத்தனை அரசியல் படுகொலை பேசுகிறோம். அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையெல்லாம் நம்ம எவ்வளோ பெரிய ஒரு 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 தமிழ்நாட்டினுடைய ஒரு குரல் இருக்கு பாருங்க. அந்த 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 எல்லாம் நம்ம கண்டிக்கிறோம் பாருங்க அதே உணர்வோடு. ஆனால் இந்த மாதிரி கொலைகளை நம்ம வந்து எங்கேயோ தவறு பண்ணுறோம். நான் எதுவும் தலித் இயக்கங்களை மட்டும் நான் சார்ஜ் பண்ணலை, சிவில் சமூகத்தை சார்ஜ் பண்ணுறேன். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா இது வந்து நாளைக்கு என்ன வேணால் நடக்கும், எல்லாத்தையும் கொல்லுவான்.